அம்மா.
அம்மா.
அப்பி.
ஆப்பிள்.
அப்பி. இ.
ஈ.
இ.
இலை.
ஞை. பிசி.
ஊசி.
பிசி.
ஆ.
பிசி.
டாக்டர் போடுவாங்களா ஊசி?
பசி.
உரல்.
உயை.
எறும்பு.
அம்பு.
ஏணி.
இ. பட்டாக்கு.
ஒட்டாக்கு.
பட்டாக்கு.
ஒட்டக சிவிங்கி.
பட்டாக்கு. சி.
ஒட்டக சிவிங்கி.
அவையாவு.
ஔவையார். ஓநாய்.
மையை.
எஃகு.
இக்கு.
அக்கு.
அக்கு.
ஆ.
அ அ அம்மா.
அம்மா.
அப்பி.
ஆப்பிள். ஈ.
இ.
இலை.
ஞை.
ஊசி.
பிசி. தபசி.
Okay, bye.
தசை தச தத்தா பசி.